ஆமாம், அவங்க ஹார்ட்டுன்னு சொல்கிறாங்க, நீங்கள் கூலுன்னு சொல்லுங்க அக்கா. ஆமாம் ஆமாம், கூல் கூல். அவங்க ஹார்ட்டுன்னு சொல்கிறாங்க, நீங்கள் கூல்னு சொல்லுங்க அக்கா. Okay okay Praveen. நம்ம எதுக்கு திரும்ப பதில் ரிப்ளை பண்ணால் அவங்க திரும்ப ரிப்ளை வேறு ஏதாவது பேடாக போடுவாங்க. அதனால தான் ரிப்ளை பண்ண. பிரவீன் சாப்பிட்டீங்களாப்பா நீங்கள்? ஐயோ அண்ணா, இந்த ஃபோனை ஆன் பண்ணேன், நான் வாட்ஸ்அப்பை ஆன் பண்ணேன். ஆன் பண்ண உடனே யாரோ ஒரு ரீல்ஸு ஓப்பன் ஆகி பாட்டு பாட ஆரம்பிச்சிருச்சுண்ணா. பாட்டு சத்தம் கேட்டால் காப்பிரைட் வந்துரும்ல. இங்கே பதட்டத்தில் இங்கே டச் பண்ணி இங்கே ஸ்டாப் ஆக மாட்டேங்குது. சைடில் பட்டன் அழுத்துறேன், சவுண்டு வால்யூம் கம்மியாக மாட்டேன். அதான் மியூட் போட்டேன். சாப்பிட்டாச்சு அக்கா. இடியாப்பம் சூப்பர் சூப்பர்ப்பா. இடியாப்பம் நல்லாயிருக்கும். Velmurugan bro hi hi bro, காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா வேல்முருகன் ப்ரோ?
ம்.
Surya Prakash, happy good morning, happy good morning Surya Prakash bro. சாப்பிட்டீங்களாப்பா? என்ன சாப்பிட்டீங்க? வேல்முருகன் ப்ரோ, சாஃப்ட்வேர் என்ஜினியர் சாஃப்ட்வேரா?
போய் அங்கே போய் தண்ணி குடிச்சிட்டு வரேன்னா.
நீங்கள் தான் சாஃப்ட்வேர் இன்ஜினியரா?
காரை
எஸ்எஸ் அலுமினியமா? Good morning, good morning bro. Your ஃப்ரம்மா? நான் சென்னை ப்ரோ. அக்ஷயா ஹாய் ஹாய், வாங்க. காலை வணக்கம் அக்ஷயா. சாப்பிட்டீங்களா? நலமா அக்ஷயா? ரெட்டி ப்ரோ ஹாய், எல்லாம் ఉన్నారా? நல்லா இருக்கும் ரெட்டி ப்ரோ. நீங்கள் நலமா? சாப்பிட்டீங்களா ரெட்டி ப்ரோ?
நான் போய் ஸ்டார்ட்.